அனைவருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் வர்த்தக தினமான திங்கட்கிழமை இன்னைக்கு மறுபடியும் ஆபரண தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்க விலை தொடர்ந்து அதிகரிக்கிறனால திருமண நிகழ்ச்சி வச்சிருக்கவங்க, அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள்லாம் ரொம்பவே கவலை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி அறநூறுவாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. இதே ஆயிரம் கிராம் ஒரு கிலோவோ வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய்க்கு வெள்ளி இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு நாலு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம்.
இதில் ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்.
இதில் சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். இதில் பத்து கிராமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். இதில் நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூறுவாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய், கிட்டத்தட்ட நூறு ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதே சவரன் எட்டு கிராம் நேற்று விலையை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் இன்றைக்கி எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுபது ரூபாய். இதில் எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். இதில் பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய். இதில் நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு. இதே சவரன் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபாய் டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கத்திலையும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கத்தின் விலை நிலவரம். வாங்க நண்பர்களே, தங்கம் அதிகரிக்குமா குறையுமா, எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என அடுத்தடுத்து கொண்டாட்டங்கள் வர உள்ளது நண்பர்களே. அமெரிக்காவில் அதீத கடன் மற்றும் நிதி பற்றாக்குறை அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சிக்கலாக மாறும் என முதலீட்டாளர்கள் நம்புவதாலும் தங்கம் மீதான முதலீடுகள் அதிகரிக்க வழிவகுத்துள்ளது. இதனால் அடித்தட்டு மக்கள் கொஞ்சம் காத்திருந்து தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்கம் விலை டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சம் ரூபாயை தொடும் என சந்தை நிபுணர்கள் கூறுகின்றனர் நண்பர்களே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிசம்பர் மாதத்துல கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, அதனால தங்கம் விலை கடுமையாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தங்கம் விலை மேலும் ஒரு லட்ச ரூபாயை தொடப்போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க நண்பர்களே. நீங்க இந்த டைம்ல தங்கம் வாங்கலாமா வேணாமா, எப்போ வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாளே மறுபடியும் தங்க விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்ற நண்பர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.
மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.